அங்கனே ஆடக்கூடாது, வந்து அடையாளத்தை எடுத்து ஆடு சாமி. 7 பேருமே அக்கா தங்கி, எந்த ஒரு மந்திரமே வீண் போகாது. துள்ளி குதிச்சு ஓடி வா, ஆடி வா தாயே.
முன்னாடி எல்லாரும் எந்திரிச்சு வாங்க. முன்னாடி
தாயே அல்லை கட்டுமா, தாயே அல்லை கட்டுமா, அக்கா தங்க 7 பேத்து அல்லை கட்டுமா.
அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, அக்காதங்க ஏழு பேரும் அலை கட்டுமா.
வாசாமி தாயே அங்காரம் கொண்டவளே அல்லை கட்டுமா, ஆடி வரும் எந்த தாயே அல்லை கட்டுமா.
அலை கட்டுமா, ஆடி வரும் முத்துமாரி அலை கட்டுமா.
வாசாமி தாயே மஞ்சள் முகத்தழகி அல்லை கட்டுமா, மக்களையும் காத்தவளே அல்லை கட்டுமா.
அந்த முகத்தழகி அலை கட்டுமா, மக்களையும் காப்பவளே அலை கட்டுமா.
பொழுதான ஓடிவா. தாயே வேப்பிலை காரியம்மா அல்லை கட்டுமா, விளையாடு பத்தினியே அல்லை கட்டுமா.
வேப்பூரை கரியமு அலை கட்டுமா, விளையாடு பத்தினியே அலை கட்டுமா.
ஆசாமி தாயே அங்காரம் கொண்டவளே அல்லை கட்டுமா, மக்களையும் காத்தவளே அல்லை கட்டுமா.
குங்குமத்தழகி அலை கட்டுமா, குடுமகளை காப்பவளே அலை கட்டுமா.
ஓடிவா. தாயே எங்கும் நீ இருந்தவளே அல்லை கட்டுமா, மக்களையும் காத்தவளே அல்லை கட்டுமா.
வேம்பே முளைச்சவளே அலை கட்டுமா, எங்க கொண்டவளே அலை கட்டுமா.
தாயே சாம்பிராணி வாசக்காரி அல்லை கட்டுமா, மக்களையும் காத்தவளே அல்லை கட்டுமா.
தாயே
அங்கார கொண்டவளே அலை கட்டுமா, அகிலமெல்லாம் காப்பவளே அலை கட்டுமா.
எடுசாமி பூங்கிறது. தாயே சின்ன நடையழகி அல்லை கட்டுமா, சீறி வரும் என் தாயே அல்லை கட்டுமா.
சின்ன நடையழகி அலை கட்டுமா, சீறி வரும் முத்துமாரி அலை கட்டுமா.
தாயே அண்ணே நடையழகி அல்லை கட்டுமா, ஆடி வரும் என் தாயே அல்லை கட்டுமா.
அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, அக்காதங்க ஏழு பேரும் அலை கட்டுமா.
ஆசாமி தாயே அஞ்சு நாக போல அல்லை கட்டுமா, 10 நாக போல அல்லை கட்டுமா.
ஓடி வா தாயே.
அஞ்சு தலை கொண்டவளே அலை கட்டுமா, ஆடி வரும் முத்துமாரி அலை கட்டுமா.
தாயே அல்லை கட்டுமா, தாயே அல்லை கட்டுமா, மந்தகில வாழ்பவளே அல்லை கட்டுமா.
அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, வடக்கு வார்த்தை செல்வியம்மா அலை கட்டுமா.
தாயே பம்பை பிடித்தவளே அல்லை கட்டுமா, ருத்திராட்சம் பெத்தவளே அல்லை கட்டுமா.
பம்பா பிடித்தவளே அலை கட்டுமா, பார்வதி ராயவளே அலை கட்டுமா.
தாயே அங்கார கொண்டவளே அல்லை கட்டுமா, மந்தகில வாழ்பவளே அல்லை கட்டுமா.
அங்கார கொண்டவளே அலை கட்டுமா, அகிலமெல்லாம் காப்பவளே அலை கட்டுமா.
தாயே மணல் மாறி எம்மையாக அல்லை கட்டுமா, அங்காரம் கொண்டவளே அல்லை கட்டுமா.
இந்த ஊரு எல்லையில வாழுகின்ற வடக்கு வார்த்தை செல்வியம்மா வாரோம் அம்மா.
ஐயா இந்த ஊரு எல்லையிலே வாழ்ந்தவளே அல்லை கட்டுமா, மக்களையும் காத்தவளே அல்லை கட்டுமா.
அண்ணன் அழகி அலை கட்டுமா, ஆடி வரும் தாயவளே அலை கட்டுமா.
எடுசாமி போக்குறது. தாயே அண்ணே நடையழகி அல்லை கட்டுமா, பேரு வச்சு வாழ்பவளே அல்லை கட்டுமா.
சின்ன அழகி அலை கட்டுமா, சீறி வரும் முத்துமாரி அலை கட்டுமா.
உடியா உடியா. தாயே சின்ன அழகி அல்ல கட்டுமா, சீறி வரும் எந்தாயே அல்ல கட்டுமா.
ஏய் அலைக்கட்டுமா தாயே
தாயே
எடு எடு போங்கிறது எடு.
அலைக்கட்டுமா, ஏழு வரும் அலைக்கட்டுமா.
தாயே அல்ல கட்டுமா, தாயே அல்ல கட்டுமா, அக்கா தங்க எழுபது அல்ல கட்டுமா.
வா சாமி வா வா, வந்த தெய்வம்.
எடு சாமி பூங்கிறது எடு.
காக்கக்கூடிய தெய்வம் கரகத்தை எடுத்து வந்து ஆடணும்.
ஓ கரகத்தை எடுத்து தலையில வச்சு வணங்குழுந்து ஆடணும்.
ஆமா ஆமா உடியா சாமி வந்து தெய்வம் உன்னுடைய பூங்கரத்தை எடு.
வா சாமி பக்கத்துல வா,
ஏன்னா சின்ன குழந்தை மேல வந்து ஆத்தா இறங்கியிருக்கா.
வா இங்க வா, முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா சாமி.
வா சாமி.
வா
சரியா இலை குலுங்காத நேரத்துல 3 மணி அளவில் இந்த மாரியம்மா தாயாகப்பட்டவள் பூங்கரத்தை சோடிச்சு அக்னி ஏந்தி அந்த ஆத்த ஆடி வரக்கூடிய அழகே தனி அழகு. அந்த ஆத்த ஆடி வரும்போது நம்ம உடம்பெல்லாம் அப்படி சிலுத்துக்கிட்டு ஓடி வரும். அப்பேற்பட்ட பூங்கரம் இருக்கிறது. ஓடி வா தாயே.
வாங்க வாங்க, எடு எடு கரகத்தை, வா சாமி.
தாயே கிளம்பிட்டாளா காத்தா கிளம்பிட்டாளாம், கிழக்கு முகம் வாசல் விட்டு கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா தாயே கிளம்பிட்டாளா, கிழக்கு தலை வாச விட்டு கிளம்பிட்டாளா.
எடு பூங்கிறது. தாயே கிளம்பிட்டாளா காத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு முகம் வாசல் விட்டு கிளம்பிட்டாளா.
ஏய் கிளம்பிட்டாளா தாயே கிளம்பிட்டாளா, வடக்கு வாச செல்வி அம்மா கிளம்பிட்டாளா.
எடு பூங்கிறத. தாயே அங்கார கொண்டவள கிளம்பிட்டாளாம், ஆடி வரோம் எந்த தாயே கிளம்பிட்டாளா.
உத்தமைய பத்தினிய கிளம்பிட்டாளா, உலகாலு நாயகிய கிளம்பிட்டாளா.
உடியா உடியா. தாயே உத்தமிய பத்தினிய கிளம்பிட்டாளா, ஒரு சொல்லு வாசகிய கிளம்பிட்டாளா.
ஏய் இந்த ஊரு எல்லையில வாழுகின்ற பெரிய மாலை கொஞ்ச நேரம் ஓடி வாமா.
உடியா உடியா. வாசாமி. தாயே வெள்ளி கிழமையில கிளம்பிட்டாளா, விடிய கால வேலையில கிளம்பிட்டாளா.
ஏய் வெப்புல கையிலெடுத்து கிளம்பிட்டாளா, மக்களையும் காத்திடவே கிளம்பிட்டாளா.
உடியா உடியா உடியா. தாயே வேப்பில காரியமா கிளம்பிட்டாளா, விளையாடும் பத்தினிய கிளம்பிட்டாளா.
அத்துண போல கிளம்பிட்டாளா, வரும் முத்துமாரி கிளம்பிட்டாளா.
ஓடி வா தாயே,
தாயே அண்ணே நடையழகி கிளம்பிட்டாளா, ஆடி வரும் எந்தாயே கிளம்பிட்டாளா.
ஓடி வா ஓடி வா ஓடி வா. ஏய் சின்ன கிளம்பிட்டாளா, திருவரும் முத்துமாரி கிளம்பிட்டாளா.
ஓடி வா. தாயே சின்ன நடையழகி கிளம்பிட்டாளா, சீறி வரும் எந்தாயே கிளம்பிட்டாளா.
அங்கார கொண்டவளை கிளம்பிட்டாளா, அகிலமுள்ள காப்பவளை கிளம்பிட்டாளா.
ஆடி வரட்டும், ஆடி வரட்டும். தாயே அண்ணே நடையழகி கிளம்பிட்டாளா, அகிலமெல்லாம் வல்லவளே கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா தாயே கிளம்பிட்டாளா, கிழக்கு தலவாத விட்டு கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா தாத்தா கிளம்பிட்டாளா, விடிய கால வேலைக்கிலே கிளம்பிட்டாளா.
தாயே
கைதட்டு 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 கைதட்டு, தூக்கு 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 தூக்கு, கைதட்டு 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 கைதட்டு.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பொறுமை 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 சாமி.
சாமி ஆடுவல பூரா விடுங்கம்மா, வரட்டும். விடு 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 வரட்டும்.
வந்த தெய்வ பொறுமையா வரணும், கீழே விழுகக்கூடாது தாயி.
அந்த அந்த ரெண்டு தெய்வத்தை விடு வரட்டுங்க.
பொறுமை பொறுமையா பொறுமையா வா, பொறுமையா நின்னு ஆடு.
வா சாமி, உடியா உடியா.
வந்தது தெய்வ கீழே விழுகாம பொறுமையா நின்னு ஆடணும். வா சாமி,
ஆமா ஆமா,
உன் கரகத்தை எடுத்து ஆடணும், கீழே விழுகாம.
எடு எடு கரகத்தை, எடு கரகத்தை.
விடு வரட்டும், விடு வரட்டும். இந்த அந்த ரெண்டு குழந்தை தாட்டிட்டு வரட்டும், சின்ன குழந்தை தாட்டி வரட்டும்.
வா வா சாமி, எல்லா சாமியும் வாங்க, முன்னாடி வாங்க.
உடியா. ஆடுற தெய்வம் முன்னாடி வந்து சபையில வந்து ஆடு சாமி உடியா. ஏன்னா ஏழு ஒரு முத்து மாதிரி எந்த முத்து மாதிரி யாருக்குமே தெரியாது. அங்கே அழுக கூடாது. இங்க வா சாமி, முன்னாடி வா, முடியா பார்க்கலாம்.
வா முன்னாடி வந்து உன் கரகத்தை தலையில வச்சு ஆடுவா. கூப்பிட்டா ஓடி வருவாளா, காயம்பட்டி வடக்கு வா செல்வி அம்மா கொலவ ஓட்டு ஆடி வருவாளா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா, காளியம்மா குலவ போட்டு ஆடி வருவாளா.
ஏய் கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா தாயே கூப்பிட்டா ஓடி வருவாளா, செல்வியம்மா குலவ ஓட்டு ஆடி வருவாளா,
எடு எடு கரகத்தை. ஆமா ஐயா கூப்பிட்டா ஓடி வருவாளா, காளியம்மா குலவ போட்டு ஆடி வருவாளா.
தாயே கூப்பிட்டா ஓடி வருவாளா, பெரியமாலே குலவ ஓட்டு ஆடி வருவாளா.
தாயை கூப்பிட்டா ஓடி வருவாளா, எங்க ஆத்தா குழம்ப போட்டு ஆடி வருவாளா.
ஆசாமி தாயே
கொஞ்ச வயசுல குழந்தையானவ கொள்ளிடகவரி பக்கம் இருப்பவர்,
தாயே
கொஞ்ச வயசுல குழந்தையானவ கொள்ளிடகவரி பக்கம் இருப்பவர், சந்தானங்களை தீர்த்து பாப்பா சமயபுரம் மாறி கூப்பிட்டா,
வாசாமி ஐயா கூப்பிட்டா, ஐயா கூப்பிட்டா ஓடி வருவாளா, காளியம்மா குலவ போட்டு ஆடி
தாயை கூப்பிட்டா ஓடி வருவாளா, எங்க ஆத்தா குழம்ப போட்டு ஆடி வருவாளா.
ஏய் கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஓட்டு ஆடி வருவாளா, கூப்பிட்டா ஓடி வருவாளா, மாரியம்மா
வருவாளா. ஓம் சக்தி ஓம் சக்தி.
தாயே
குலவ ஓட்டு ஆடி வருவாளா, கூப்பிட்டா ஓடி வருவாளா, வடக்கு செல்வியம்மா குலவ ஓட்டு ஆடி வருவாளா. கைதட்டு கைதட்டு, எல்லாரும் ஜோரா கைதட்டுங்க, எல்லாரும் ஜோரா கைதட்டுங்க.
எல்லாம் கை தட்டுங்கம்மா.
ஆத்தா நம்ம ஊர் வந்தக்கு
சின்ன குழந்தைக்கு அருள் வந்திருக்கு, ரெண்டு சாமிக்கு சின்ன குழந்தைக்கு எல்லாம் கை தட்டுங்கம்மா. சிறப்பாக கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்க.
அந்த சாமி அப்படியே முன்னாடி வர சொல்லுங்க. ரெண்டு பேர்த்த அப்படியே முன்னாடி வர சொல்லு. வா சாமி இப்படியா வர சொல்லு முன்னாடி. வா சாமி.
பொறுமை பொறுமை சாமி. வந்த தெய்வம் மக்களை காக்கக்கூடிய தெய்வம், மனம் கலங்க கூடாது.
வந்த தெய்வம்னா அழுகக்கூடாது, அழுகாம வா சாமி.
பொறுமையா நின்னாடு சாமி.
ஆமா, மன குழுங்க ஆடணும், இப்படி மன குழுங்க அழுகக்கூடாது.
மக்களை காப்பாற்றக்கூடிய நீயே மனம் கலங்கலாமா? பொறுமையா வந்த தெய்வம் உன் மக்களை எல்லாம் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் கை கால் சுகத்தை கொடுத்து பாதுகாக்கக்கூடிய தெய்வம். பொறுமையா நின்னாடணும், கீழே மேலே விழுகக்கூடாது. வந்த தெய்வம் எல்லாம் கோயில் பக்கத்துல இருந்துச்சுன்னா கோயிலுக்கு கூட்டி போங்க, இல்லாட்டி இங்கேயே திண்ணூறு போட்டு இறக்கிக்குமோ. கோயில் பக்கத்துல இருக்கானே,
கோயில் பக்கத்தில் இருக்கா தொலைவில் இருக்கா சாமி?
கோயில் பக்கத்துல முன்னாடி
கோயில் பூசாரி ஐயா இருக்காங்களா?
என்னப்பா ரொம்ப தூரம் போக வேண்டாம், அதுக்காக சொல்றேன்.
அப்படியா? சரி.
கொஞ்சம் சப்ப இங்கேனே மன குழுங்க ஆடி இறக்கலாம்.
ஆத்தா நம்ம ஊர் மந்தையில ஆத்தா ஏலூர் எல்லாம் முத்துமாரியும் மனங்குழுந்து ஆடினால் தாய் நல்லா மழை மாறி பொழி என்பது ஐதீகம். ஆகையினால ஆத்தாளுக்காக எல்லாரும் ஜோரா கைதட்டுங்க.
கரகத்தை ஆடுறதுக்கு வழி விடுங்க, கொஞ்சம் விலாசம் நில்லுங்க. பக்கம் தானே
இதானா அப்படியே மந்தையை வளைச்சு கூட்டி வாங்க போங்க.
எது இந்த கோயில் தானே? சரி, நம்ம
மணியனே.
போ போ சொந்தக்கார அப்படியே சொந்தக்காரன் வாங்க, எல்லா சாமியும் பிடிச்சி கூட்டி வாங்க.
கோவில் ஆலயத்தை சுற்றி மட்டும் வர சொல்லு சாமி. போங்க அப்படியே.
அந்த மந்தையை வளைச்சு அப்படியே கூட்டிட்டு வாங்க போங்க சாமி.
கொஞ்சம் வண்டி இருக்கு, வண்டியை மட்டும் கொஞ்சம் ஓரம் கட்டி வைங்க அப்படியே சாமி. போ சாமி, உன்னுடைய ஆலயத்துக்கு ஆடி வந்த தெய்வம் எல்லா தெய்வமும் உன்னுடைய ஆலயத்தை சுற்றி வா சாமி.
போ யாராவது முக்கியமானவங்க முக்கியஸ்தர் பூசாரி இருந்தா அப்படியே கோயிலுக்கு போங்க.
கோயில் பூசாரி கோயிலுக்கு போங்க.
கோயில் சன்னதியில சூடம்பத்தை வச்சு எல்லா சாமிக்கும் தீபாதாரணம் மட்டும் காட்டி அப்படியே மேடைக்கு அனுப்பிடுங்க.
போங்க அப்படியே.
வரட்டும். பொறுமையா போ சாமி, கீழே மேலே விழுகாம பிடிச்சி கூட்டி போங்கம்மா. பொறுமையா போயிட்டு வா தாயி, கீழே மேலே விழுகாம. ஆளு
யாரும் திருநீர் ஓடாதீங்க, நாங்கள் திருநீர் போட்டு இழைக்கிறோம். போ சாமி அப்படியே.
பொறுமையா பொறுமையா போயிட்டு வா சாமி.
உன்னுடைய ஆலயத்தை மட்டும் சுத்தி வாங்க. போ சாமி அப்படியே.
ஆளு ஆடிவாரா அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா,
தாயே
தாயே
ஓடி வாரா காளியம்மா, ஓசையிலே இந்நேரமா.
தாயே
ஆடிவாரா அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடி வாரா காளியம்மா, ஓசையிலே இந்நேரமா.
அடிவாரா அங்காளம்மா, அங்காளம்மா, ஓடி வாரா காளியம்மா, ஓசையீடு இந்நேரம்மா.
கீழே மேல விழுகாம போ சாமி. பொறுமை பொறுமை.
கற்பூர ஒளியிலே காட்சி தரும் நாயகியே கணவார ஒன்னனாக மாரியம்மா.
தாயே
கற்பூர ஒளியிலே காட்சி தரும் நாயகியே கணவார ஒன்னனாக மாரியம்மா. உலகாளு நாயகியே மாரியம்மா, உடனிருந்து மாறுமடி காளியம்மா.
தாயே ஆசாமி.
உலகாளு நாயகியே மாரியம்மா, உடனிருந்து மாறுமடி காளியம்மா. ஆடிவாரா ஓடிவாரா ஆடிவாரா அங்காளம்மா,
அங்காளம்மா
ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடிவாரா காளியம்மா, ஓசை இறக்கே இந்நேரமா.
ஆதிமலையனூர்
தாயே
வேப்பிலையில் வாழ்வ வேண்டும் வர தருபவள தேடி வார ஒன்னனாக மாரியம்மா.
தாயே
வேப்பிலையில் வாழ்பவள வேண்டும் வரம் தருபவள தேடி வார ஒன்னனாக மாரியம்மா. உலகாளு நாயகியே மாரியம்மா, உடனிருந்து மாறுபடி காளியம்மா.
தாயே வாசாமி.
உலகாளு நாயகியே மாரியம்மா, உடனிருந்து மாறுபடி காளியம்மா. ஆடி வாரா ஓடி வாரா ஆடி வாரா அங்காளம்மா.
ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடிவாரா அங்காளம்மா, ஊரை இறக்கே இந்நேரமா.
நடல சூடலவன நடுசுடல தில்லவன, நடல
தாயே
தாயே ஓடி வா ஓடி வா.
சூடலவன நடுசுடல தில்லவன, நடல சூடலவன நடுசுடல தில்லவன, நடல சூடலவன நடுசுடல தில்லவன, தில்லவன மேட்ட விட்டு தாய ஓடி வர வேண்டும் அம்மா.
அப்படியே நில்லு சாமி.
தில்லவன மேட்ட விட்டு நீயும் ஓடி வர வேண்டும் அம்மா. இப்பொழுது ஏலூர் எல்ல முத்துமாரி அம்மனையும் ஒவ்வொரு ஆத்தாளோட பேரை சொல்லி ஒவ்வொரு கரகமாக இறக்க போறோம். ஒவ்வொரு கரகம் இறங்கும் பொழுது திண்ணூறு வச்சோன்ன அருள் நின்றும். அருள் நின்ன உடனே சாமியாடக்கூடிய தாய்மார்கள் குழந்தைங்க கீழே விழுந்துருவாங்க. சொந்தக்காரங்க வந்து பக்கத்துல இல்லைங்கம்மா. திருநூறு வச்சோன்னா அப்படியே ஒவ்வொரு சாமியை வந்து பிடிச்சுக்கோங்க.
ஆமா வாங்கம்மா.
முதல் கரகமாக நார்த்தாமலை முத்துமாரி கரகம் இறங்க வேண்டும். ஒவ்வொரு கரகமும் திருநூறு வச்சாதான் கீழே இறங்கணும். முதல் கரகம் நார்த்தாமலை முத்துமாரி தாகி ஓடிவா அம்மா. நார்த்தமலை எல்லையில எல்லையில நீயும் வாழ்வர முத்துமாரி ஓடிவாமா.
நத்தமலை எல்லையிலே எல்லையிலே ஓம் சக்தி. சிரமம் இல்லை.
பிடிங்க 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 சொந்தக்காரங்க பிடிங்கம்மா.
பொறுமை சாமி. திருநீர் போட்டு அருள் கீழே விழுந்துருவா. பிடிக்க சொந்தக்கார வாங்கம்மா, ரெண்டு பேரும் வந்து நில்லுங்கம்மா.
அப்படியே எல்லாரும் ஒவ்வொரு கரகம் இறங்கும் பொழுது கைதட்டி ஆரவாரம் செய்யுங்கம்மா.
ஒவ்வொரு பேர் சொல்லும் போதும் தாயாகப்பட்டவர்கள் உள்ள வந்து குடிக்கொள்ளணும். உடியா சாமி.
ஒவ்வொரு கரகத்துக்கு கைதட்டி ஆரவாரம் செய்தால் நம்ம குடும்பத்துக்கெல்லாம் நல்லது. ஒவ்வொரு கரகம் இறங்கும் பொழுது எல்லாரும் கைதட்டி ஆரவாரம் செய்யுங்க. முதல் கரகம் நார்த்தாமலை முத்துமாரி கரகம் இறங்கப்பட்டது. இரண்டாவது கரகம் திருவப்பூர் எல்லையில தாய எல்லையில பால்பாபாலா முத்துமாரி தாயே முத்துமாரி.
ஓம் சக்தி.
இரண்டாவது கரகம் திருவப்பூர் முத்துமாரி தாயினுடைய கரகம் இறங்கி விட்டது. மூன்றாவது கரகம் கொன்னையூர் எல்லா இள எல்லா இள கோவில் கொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
கொன்னையூர் எல்லா ஓம் சக்தி. சிரமமே ஆரம்பிச்சு. ஓம் சக்தி.
மூன்றாவது கரகம் கொன்னையூர் முத்துமாரி தாயினுடைய கரகம் இறங்கி விட்டது. நான்காவதாக இருந்திரப்பட்டி எல்லையிலே வாழ்பவாளா முத்துமாரி.
முத்துமாரி.
இந்திரப்பட்டி எல்லை விட்டு ஓடி
ஓடியா ஓடியா ஓடியா. கைத்தட்டு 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 சோரா சோரா கைத்தட்டு அப்படி தலைக்கு மேல. ஓம் சக்தி.
நான்காவது கரகம் இருந்திரைப்பட்டி முத்துமாரி தாயினுடைய கரகம் இறங்கி விட்டது. ஐந்தாவது கரகம் வயத்தூர் மந்த இள மந்த இள அணியும் வாழ்பவள முத்துமாரி ஓடி வாமா.
முன்னாடி வா முன்னாடி வா. பையத்தூர் எல்லையிலே எல்லையிலே நீதான் குடி கொண்டு வாழ்ந்தவளே முத்துமாரி.
நம்மை காப்பவளே காப்பவளே தாயே வந்திருக்கவே புடி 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 புடி
புடி சாமி அப்படி.
எல்லாரும் கை தட்டுங்க. ஒவ்வொரு கரகம் இறங்கும் போது கை தட்டுங்க.
ஐந்தாவது கரகம் வைத்தூர் முத்துமாரி தாயினுடைய கரகம் இறங்கி விட்டது. ஆறாவது கரகம் கண்ணபுரத்து கருமாரி உலக மக்களுக்கெல்லாம் கண் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய தாயே கண்ணபுரத்தா ஓடிவாமா. கண்ணபுரம் எல்லா இள தாயே எல்லா இள வாழ்வா முத்துமாரி தாயே முத்துமாரி.
கண்ணபுரம் எல்லையிலே தாயே எல்லையிலே குடி கொண்டு வாழ்பவளே தாயே வாழ்பவளே.
கண்ணபுரம் ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே கொத்தமல்லி அம்மையாக தாயே அம்மையாக பேரு வச்சு வாழ்பவளே தாயே வாழ்பவளே. ஓம் சக்தி.
இப்பொழுது 7 வேத்திலே கரகம் திருச்சி கொள்ளிட ஆற்றங்கரையிலே குடிகொண்டிருக்கக்கூடிய சமயபுரத்து முத்துமாரி தாய் எல்லா ஊரும் மந்தையிலையுமே ஆத்தா சின்ன குழந்தை திருமணமாகாத குழந்தைங்க மேல சின்ன குழந்தைங்க மேலதான் அருள் கொண்டு ஆடி வருவா.
கொஞ்சம் விலகி நில்லுங்கம்மா.
அதுபோல நம்ம ஊர் மந்தைக்கும் ஆத்தா சமயபுரத்தா சின்ன குழந்தை மேல அருள் கொண்டு ஆடி வந்திருக்கு. அந்த குழந்தைக்கு தெய்வம்னாலே என்ன, தெய்வ சக்தினாலே என்னன்னு தெரியாது. அப்பேற்பட்ட குழந்தை மேல நம்ம ஊர் மந்தைக்கு ஆத்தா அருள் கொண்டு ஆடி வந்திருக்கனா நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கணும், நம்மளாம்
ஆயிரம் கண்ணுடையால் சமயபுரத்தால் எல்லாம் கைத்தட்டு, சிறப்பு கைத்தட்டு கைத்தட்டு.
ஜோரா கை தட்டலாமல தலைக்கு மேல கை தட்டு சாமி.
கொடுத்து வச்சிருக்கணும். ஆத்தாளுடைய முகத்தை பார்க்க எல்லாரும் அப்படியே கைதட்டு பொறுமையா உன் மனங்குழுந்து ஆடி உன் கரக இறங்கணும் தாயே.
ஆமா
ஆத்தா சிலுக்க சிலுக்க வாராளே மாரியவ சிங்கரதோ ஏறி வாராளே.
தாயே,
தாயே சிலுக்க சிலுக்க வராளே, முத்து மாரி சிங்காரதோ ஏறி வராளே.
பறந்து பறந்து வாராளே முத்துமாரி பம்பரம் போல் ஆடி வாராளே.
தாயே பறந்து பறந்து வராளே, முத்து மாரி பம்பரம் போல் ஆடி வராளே.
சமயபுரா எல்லா இல கோவில் கொண்ட முத்துமாரி,
சமயபுரம் எல்லை கொண்டு கோவில் கொண்ட முத்துமாரி.
சமயபுரா எல்லா இல கோவில் கொண்ட முத்துமாரி மக்களையே காத்திட ஓடி வர வேண்டும் அம்மா.
தாயே சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே.
முத்துமாரி சிங்கரதோ ஏறி வராளே.
பறந்து பறந்து வராளே முத்துமாரி பம்பரம் போல் ஆடி வராளே.
ஐயா பறந்து பறந்து வராளே முத்துமாரி பம்பரம் போல் ஆடி வராளே.
கைதட்டு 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 கைதட்டு.
கைதட்டு.
ஓம் சக்தி.
பிடி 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 பிடி.
சக்தி பராசக்தி.
பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
பொறுமை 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 சாமி. தண்ணி இருந்தா சாமி வந்தவங்களுக்கு முகத்துல மட்டும் அடிச்சு விடுங்க, குடிக்க உடனே கொடுத்துட வேண்டாம். தண்ணி இருந்துச்சுன்னா சாமி வந்தவங்களுக்கு குடிக்க கொஞ்சம் நேரம் நின்று கொடுங்க, உடனே கொடுத்துறாதீங்கம்மா. பொறுமையா அப்படியே கூட்டி போய் உட்கார வைங்க. அப்படியே எல்லாரும் அமைதியாக உட்காருங்க. சரியாக 3, 3:30 மணி அளவிலே நம்ம ஊர் எல்லையில் அழகமலை 18ஆம் மணி பெரிய கருப்ப சாமியும் கொல்லிமலை சின்ன கருப்ப சாமி தீப்பந்தம் முடிச்சு ஆடி வந்து அருவாள்ல ஏறி கோழிச்சாவல் காஃபி குடிப்பாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் கருப்பசாமி கையினாலே திண்ணூறு பெற்று செல்ல வேண்டும். ஆகினாலே அமைதியாக இருந்து நாடகத்தை கண்டு ரசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அடுத்து கதையை துவங்குகின்றோம். அப்படியே எல்லாரும் அமைதியாக உட்காருங்க, யாரும் வீட்டுக்கு போயிட வேண்டாம்.
இந்த கரகெடுத்தான பெண்கள் தயவு செய்து அப்படியே வீட்டுக்கு போயிட வேண்டாம், முன்னாடி வாங்க.
கரகம் எடுத்தவர்கள் யாரும் வீட்டுக்கு போயிட வேண்டாம். பெரிய கருப்பு சின்ன கருப்பு வந்து இந்த 7 கரகத்தில் 7 எலுமிச்சங்கனி இருக்கு. அந்த எலுமிச்சங்கனியும் வேப்பிலையும் கொடுப்பார்கள், பெற்று செல்ல வேண்டும். அதனால சாமியாடி வந்து கரகம் எடுத்தவர்களும் யாரும் வீட்டுக்கு போயிட வேண்டாம். எல்லாருமே அமைதியாக இருந்து நாடகத்தை கண்டு ரசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அடுத்த கதையை துவங்குகின்றோம். சக்தி, இப்பொழுது பார்த்தாய் அல்லவா, 7 பூங்கரங்களுக்கு உயிர் சக்தி கொடுத்து விட்டோம்.
சுவாமி பார்த்தேன் சுவாமி.
இப்பொழுது எடுக்க வேண்டும் பூவுலகில் அவதாரம் அழிக்க வேண்டும் அந்த ஆணவம் பிடித்த மகிஷாசுர அரக்கனை. அண்ணவனை அழித்துவிட்டு பின்பு கைலாயம் வந்து சேர வேண்டும் சக்தி.
ஆகட்டும் சுவாமி.
ஆகட்டு, இதே என்னுடைய முழு சக்தி தருகின்றேன், சென்று வருவாய்.
இடுதந்தானடி தில்லையிலே அதை பாடுவதேனவன் இல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கூட எடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேனவன் இல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கூட எடுதந்தானடி தில்லையிலே. ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார் அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தார். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார் அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தார். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார் அவர். நமக்கென்று உள்ளதை வணங்கிவிட்டார், நமக்கென்று உள்ளதை வணங்கிவிட்டார். எடுதான் நானடி தில்லையிலே. தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில், அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனது எதுவுமே நடப்பதில்லை, அவனது எதுவுமே நடப்பதில்லை. எழுதந்தானடி தில்லையிலே. அப்பரரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடியே தேவாரமே. அப்பரரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடியே தேவாரமே. இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே அதை செய்ப்பிடும் சோழரே பெருகுலமே, செய்ப்பிடும் சோழரே பெருகுலமே. எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன்
எல்லையிலே.
இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கோரிடும் அறநெறி கூட எழுதந்தானடி தில்லையிலே. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாரி கருமாரியம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாரி கருமாரியம்மா. பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா. கூடியிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மாறி கருமாரியம்மா. நெற்றியில் உன் குங்குமமும் நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்செங்கும் திருநாமம் வலிய வேண்டும். நெற்றியில் உன் குங்குமமும் நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்செங்கும் திருநாமம் வலிய வேண்டும். கற்றதெல்லாம் என் மேலும் பெருக வேண்டும், பாடு கவிதையிலே உன் நாமம் முருக வேண்டும். அம்மா கற்பூர நாயகியே கனகம் காளி மகமாரி கருமாரியம்மா.
கனகவல்லி
காற்றாகி கனலாகி கடலாகினா கருவாகி உயிராகி உடலாகினா
ராகி கடலாகி கடலாகினால் கருவாகி உருவாகி உயிராகினால்
நேற்றாகி இன்றாகி நாளாகி பொழுதாய், நேற்றாகி இன்றாகி நாளாகி பொழுதாய், நிலமாகி பயிராகி உணவாகினாம். தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாம், தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாம், தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாம். போற்றாத நாள் இல்லை தாயே உன்னை, போற்றாத நாள் இல்லை தாயே உன்னை. பொருளோடும் புகழோடும் வைப்பால் என்னை, பொருளோடும் புகழோடும்
வைப்பால் என்னை
கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாரி.
மாயி கருமாரியம்மா.
பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, ஓடிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. கற்பூர
கற்பூர நாயகியே கனகவல்லி
காளி மகமாரி கருமாரியம்மா, கருமாரியம்மா, கருமாரியம்மா.
அம்மா.
இதோ என் சாமி இட்ட கட்டளைப்படி மீண்டும் பூலோகத்தில் மானிட பிறவி அவதாரம் எடுத்து அந்த மகிஷாசுரர்க்கனை வதம் செய்துவிட்டு பிறகு கைலாயம் வந்தடைகிறேன்.